சனிக்கிழமைகளில் நாம் செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை என்று சொல்லும் பொழுது அந்த நாளில் நாம் எத்தகைய பொருட்களை வாங்கக்கூடாது, அதே சமயம் எந்தெந்த வகையான பொருட்களை நாம் பிறருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது என்று தெரிந்து கொள்வோம். சனிக்கிழமைகளில் நாம் ஏதாவது ஒரு புதிய பொருளை வாங்குகிறோம் அல்லது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நாம் பிறருக்கு தானமாக கொடுக்கிறோம் என்றால் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே சமயம் சனிக்கிழமைகளில் நாம் பிறருக்கு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு சில பொருட்களின் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றியும் இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். பொதுவாகவே சனி கிரகத்தை கண்டு பயப்படாதவர்கள் யாருமே இல்லை என்று கூட சொல்லலாம். உண்மையை கூற வேண்டும் என்றால் சனி பகவானை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம், அவருக்கு நீதிமான் என்ற பெயரும் மேலும் அவருக்கு தர்மத்தை காக்கும் தவட்புதல்வன் என்ற மற்றொரு பெயரும் உள்ளது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்ம வினைகளை பொறுத்தே அவர் நமக்கு நல்லதையும் அதே சமயம் கெட்டதையும் செய்து வருகிறார். நாம் நல்லதை செய்தால் அவரை போல் கொடுப்பாரும் இல்லை, அதுவே நாம் கெட்டதை செய்தோம் என்றால் அவரை போல் கெடுப்பாரும் யாரும் இல்லை என்பது முற்றிலும் உண்மையாகும். அடுத்ததாக சனி பகவான் விரும்பி வாசம் செய்யும் இடங்கள் எது என்று பார்த்தால் சுத்தமில்லாத இடங்களிலும் அலங்கோலமாக இருக்கக்கூடிய இடங்களிலும் சனி பகவான் சட்டென்று வந்து அமர்ந்து கொள்வார். அது மட்டுமின்றி சண்டை சச்சரவு உள்ள இடங்களிலும் யாரெல்லாம் அமங்கல சொற்களை பயன்படுத்துகிறார்களோ அவர்களிடத்திலும் சனி பகவான் கூப்பிடாமலேயே வந்து ஒட்டிக்கொள்வார். அதே சமயம் வீட்டில் யாரெல்லாம் எப்பொழுதுமே ஈர துணியுடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். அடுத்ததாக சனிக்கிழமையில் நாம் வாங்கக்கூடாத பொருட்களையும் அதே போல் பிறருக்கு கொடுக்கக்கூடாத பொருட்களை பற்றியும் தெரிந்து கொள்வோம். இதில் முதலாவதாக இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் சனிக்கிழமைகள் வாங்குவதை முற்றிலும் தவிர்த்துவிட வேண்டும். அடுத்ததாக எண்ணெய். ஆமாங்க, சனிக்கிழமைகளில் எண்ணெய் வாங்கினோம் என்றால் அதனால் நமக்கு பலவிதமான உடல் உபாதைகள் வர வாய்ப்புகள் உள்ளன. மூன்றாவதாக சனிக்கிழமைகளில் உப்பு வாங்கினோம் என்றால் அதனால் நமக்கு பெருமளவில் நஷ்டம் வந்து சேரும். இறுதியாக எந்த விதமான மாவு பொருட்களையும் நாம் சனிக்கிழமைகளில் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்து எத்தகைய பொருட்களை சனிக்கிழமைகளில் பரிசாகவோ அல்லது இனாமாகவோ யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்று பார்ப்போம்.
இந்த வரிசையில் முதலாவதாக வெள்ளி பொருட்கள், வாசனை திரவியங்கள், உலோக பாத்திரங்கள், முத்து பதித்த அணிமணிகள் போன்றவைகளை தவிர்த்துவிட வேண்டும். இறுதியாக சனி பகவானின் உருவப்படங்களை நாம் வீட்டில் வைத்து வழிபடலாமா என்று கேட்டால் அதுவும் கூடாது. அதேபோல் எள் தீபமும் வீட்டில் நாம் ஏற்றக்கூடாது. சனியின் தாக்கம் குறையவும் அவரின் அருளை பெறவும் நாம் பிள்ளையார், ஆஞ்சநேயர் மற்றும் சிவபெருமானை வழிபடலாம். காகம் சனி பகவானின் வாகனம் என்பதால் சனிக்கிழமைகளில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கும் பொழுது நம்மால் சனி பகவானின் அருளை பெற முடியும். கூடவே நம் முன்னோர்களின் ஆசியையும் நம்மால் பெற முடியும். சனிக்கிழமைகளில் ஆண்கள் மட்டுமே எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டுமே தவிர இந்த நாளில் பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. மேலே நாங்கள் குறிப்பிட்ட இந்த விஷயங்கள் அனைத்தையும் சாதாரணமான விஷயங்கள் தானே என்று அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். இவற்றை நாம் முறையாக கடைபிடிக்கவில்லை என்றால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நாம் வாழ்நாள் முழுக்க அனுபவித்தே ஆக வேண்டும். ஆக இன்றைய பதிவு அனைவருமே கேட்டு பயனடையக்கூடிய ஒரு பதிவாகும். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. இதை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். மறவாமல் ரத் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.